வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் காலை வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, முதல்ல trb தேர்வு எழுதும் அனைத்து தேர்வர்களுக்கும் நமது MUNI EXPRESS TV சார்பாக வாழ்த்துக்களை முதல்ல தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, நல்லபடியாக தேர்வு எழுதுங்கள், நிச்சயம் வெற்றி பெறுங்கள், இந்த தன்னம்பிக்கையோடு செல்லுங்கள் என்பதை இந்த பதிவு மூலியமாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். சரி நண்பர்களே, trb தேர்வு எழுதும் தேர்வர்கள் கடைசி நேரத்தில் செய்யக்கூடாத தவறுகள் என்னென்ன அப்படின்ற மாதிரி நம்ம இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். நிறைய பேர் இது சம்மந்தமான வீடியோக்களும் போட்டிருக்காங்க. இருந்த போதிலும் நம் தேர்வர்களுக்காக, அது நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்காக நான் வந்து கண்டிப்பாக நான் உங்களிடம் எனக்கு தெரிந்த கருத்துக்களை உங்களுடன் வந்து ஷேர் பண்ண போகிறேன். முதல் விஷயம், இன்று இரவு வரை, நடு இரவு வரை வந்து படிக்காதீங்க. தயவுசெய்து அந்த தப்பு பண்ணாதீங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, நாளைக்கு மார்னிங் வந்து சீக்கிரமாகவே எழுந்துருங்க. சீக்கிரமாக இன்னைக்கு படுங்க, நைட்டு. நாளைக்கு மார்னிங் வந்து சீக்கிரமாக எழுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் என்னென்ன எடுத்து செல்ல வேண்டும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா, நாளைக்கு ஒரு 7, 7:15க்குள்ளே ரெடி பண்ணிக்கிங்க. 2 black pen, hall ticket, 2 xerox, ID proof, சரிங்களா? முக்கியமாக ஆதார் கார்டு எடுத்துகிட்டு போங்க. இதை வந்து மிஸ் பண்ணாதீங்க. எடுத்து ஒரு கவர்லேயோ அல்லது உங்கள் புத்தகத்திலேயோ ஏதாவது வந்து வைத்துக்கொள்ளுங்கள். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா, லைட்டாக வந்து டிஃபன் வந்து சாப்பிட்டு போயிடுங்க. லைட்டாக வந்து டிஃபனை சாப்பிட்டு போயிடுங்க. இல்லை நான் வந்து சாப்பிடாம போயிட்டு exam முடிச்சுட்டு வந்து சாப்பிட்டுக்கிறேன் அப்படிலாம் போகாதீங்க. டயர்டாகிடுவீங்க. நிச்சயம் வந்து அந்த எனர்ஜி வந்து உங்களுக்கு கிடைக்காது. அதால் வந்து லைட்டாக டிஃபன் ஒரு 4 இட்லியோ 2 தோசையோ ஏதோ ஒன்று சாப்பிட்டு போயிடுங்க. ரெண்டாவது, நீங்கள் உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட சென்டரை வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு முன்கூட்டியே சென்று விடுங்கள். ஒதுக்கப்பட்ட சென்டருக்கு முன்கூட்டியே செல்லுங்கள். ஒரு 8 மணிக்கெலாம் அங்கே இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. ஒரு 8:15, 8, 8:15. ஏன்னா 8:30க்கு வந்து ரிப்போர்ட்டிங் டைம், சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 9 மணிக்கு கேட் வந்து க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. இது ஆஸ் யூஷுவல் தான், உங்களுக்கு நிறைய முறை சொல்லியிருப்போம். அதே மாதிரி எல்லோரும் வீடியோ போட்டுட்ருக்காங்க. 9:30 மணி அளவில் வந்து பார்த்திங்கன்னா கேட் வந்து க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. இது ஒரு விஷயம். சரி, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஹால் டிக்கெட் வச்சுருக்கீங்களான்னு ஒரு முறை வந்து சரி பார்த்துக்குங்க.
ஐடி ப்ரூஃப் வச்சுருக்கீங்கன்னு சரி பார்த்துக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா அவங்க ஆன்சர் ஷீட்டு கொடுப்பாங்க, சரிங்களா? ஓஎம்ஆர் ஷீட்டு கொடுப்பாங்க. அதில் அவசரப்பட்டு அவங்க சொல்லாமல் நீங்கள் எதுவும் ஃபில் பண்ணிடாதீங்க, சரிங்களா? வர சூப்பர்வைசர் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க, பொறுமையாக கொடுப்பாங்க, சரிங்களா? அதால் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், கொஞ்சம் அவங்க வர வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். நீங்களா எனக்கா தெரியும், நான் நிறைய exam அட்டன் பண்ணியிருக்கேன், அதால் நான் வந்து எல்லாத்தையும் ஷேர் பண்ணிடுறேன் அப்படிலாம் வந்து பண்ணாதீங்க. அவங்க ஒன்று ஷேர் பண்ணுற மாதிரியே இருக்கும், இல்லை அதிலே வந்து பிரிண்ட் ஆகிருக்கிற மாதிரியே இருக்கும் ஓஎம்ஆர், சரிங்களா? அது கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அடுத்து கொஷின் பேப்பர் கொடுப்பாங்க, கொஷின் பேப்பர் கொடுப்பாங்க. இந்த கொஷின் பேப்பர் முதல்ல பாருங்கள், ஏதாவது விடுபட்டிருக்கான்னு பாருங்கள். சில கொஷின்ஸ்லாம் வந்து பார்த்தோன்னா அந்த நம்பர் இருக்காது, கொஷின் நம்பர் இருக்காது, கொஷின் இருக்காது, அடுத்து ஜம்ப் ஆகி அடுத்த நம்பர் இருக்கும், சரிங்களா? அதால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா முதல்ல கொஷினில் வந்து எல்லா நம்பர்ஸும் இருக்கான்னு பாருங்கள், சரிங்களா? இது ஒரு 30, இது ஒரு 150, 180 கொஷினுக்கு வந்து அந்த சீரியல் நம்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். ஏதாவது பிரிண்டட் தப்பாக இருக்கான்னு பாருங்கள், பிரிண்ட் வந்து ஆகாமல் இருக்கான்னு பாருங்கள். அப்படி ஏதாவது பிரிண்ட் ஆகாமல் இருந்தால் உடனே சூப்பர்வைசருக்கு வந்து தகவல் வந்து கொடுங்க, சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் பேப்பரை வந்து கொஞ்சம் கவனமாக ரீட் பண்ணுங்கள். ஒரு அரை மணி நேரம் எடுத்துக்கோங்க, டைம் எடுத்துக்கோங்க. ஏன்னா ஷேர் தான் பண்ண போகிறோம், நமக்கு டைம் வந்து மிச்சமாகும். நீங்கள் ஒரு அரை மணி நேரம் பாருங்கள், கொஷின்ஸ் வந்து எந்த லெவலில் இருக்குது, இப்படி இருக்குது அப்படின்னு கொஞ்சம் பொறுமையாக படித்து பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா படித்து பார்த்துட்டு நீங்கள் முதல் முதல்ல வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி தான் நீங்கள் என்ன பண்ணணும்னா ஆன்சர் பண்ணணும், சரிங்களா? முதல் 20 கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா 2 மார்க்கு, அடுத்து வரக்கூடிய 10 கொஷினு 1 மார்க்கு, மொத்தம் 50 மார்க்கு. இதில் 40% எடுக்கணும், 20 மார்க் எடுக்கணும், அவ்வளோதான். அப்போ ஒரு 10 கொஷின்ஸே நீங்கள் முதல்ல வந்து நல்லா தெரியும், தெளிவாக தெரியும்னா நீங்கள் அட்டன் பண்ணிவிடுங்க. அதிலே வந்து நீங்கள் குவாலிஃபைடு ஆகிடுவீங்க, சரிங்களா? அதற்கு பிறகு தான் என்ன பண்ணுங்க, அடுத்த 150 கொஷின்ஸுக்கு வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணிட்டு போகணும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரு கொஷினுக்கு வந்து ஆன்சர் வந்து தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து ஷேர் பண்ணிங்க. முதல்ல தெரிந்த வினாக்களுக்கு வந்து அந்த ஆன்சர் வந்து பண்ணிவிடுங்க. தெரியாத வினாக்கள் வந்து பார்த்திங்கன்னா பிறகு வந்து பார்த்துக்குங்க. நீங்கள் 2 கொஷின் தெரியுது, 3வது கொஷின் ஆன்சர் தெரியலனா அதிலே வந்து இருக்கக்கூடாது. ஏன்னா நமக்கு வந்து டைம் வந்து சென்று விடும், சரிங்களா? டைம் வந்து போயிடும். அதால் வந்து நீங்கள் தயவுசெய்து எந்தெந்த கொஷினுக்கு வந்து முதல்ல ஆன்சர் தெரியுதோ, கன்ஃபார்மாக தெரியுதோ அதை நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க, அதை வந்து உறுதிப்படுத்திக்கிங்க, சரிங்களா? இதுதான் நான் சொல்லிக்கொள்வது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கடைசியாக வந்து ஒரு முறை அந்த ஆன்சர் ஷீட் வந்து பாருங்கள், இதுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணாமல் இருக்கிறீங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து பண்ணுற தகவல் என்னென்னா, பண்ணுற தப்பு என்னென்னா, கடைசியாக வந்து அந்த ஷேர் பண்ணாமல் விட்டுக்கிறது அப்படியே வந்து விட்டு வந்துடுவாங்க. விட்டுட்டு வந்து வெளியே வந்து பார்க்கும்போது வந்து அவங்களுக்கு அது ஞாபகம் வரும். சரிங்களா? அது மாதிரி வந்து இருக்கக்கூடாது. அதால் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா தெரியாத லாஸ்ட்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி கொஷின் பேப்பரு ஒரு ஹாஃப் அன் ஹவர் exam முடியறதுக்கு இருக்குன்னா நீங்கள் வந்து செக் பண்ணுங்கள். எந்தெந்த கொஷினுக்கெல்லாம் ஆன்சர் தெரியலையோ அதை நீங்கள் கரெக்டாக பார்த்து நீங்கள் அதை ஆன்சர் பண்ணிட்டு வாங்க. சரிங்களா? இதை ஞாபகமாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கடைசியாக வந்து எல்லோரும் பேப்பரு கொடுப்பாங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறது கன்ஃபார்ம் பண்ணி ஒரு சில சூப்பர்வைசர்லாம் கையில் வாங்கிக்குவாங்க. சரிங்களா? கையிலே வந்து வாங்கிப்பாங்க. நீங்கள் வந்து கையில் வாங்கினா கொடுத்துட்டு வாங்க, இல்லைன்னா வந்து டேபிளில் வச்சுட்டு வந்து அவங்க வந்து கலெக்ட் பண்ணிக்குவாங்க. நண்பர்களே, வரும்போது கண்டிப்பாக ஹால் டிக்கெட் வந்து எடுத்துக்கிட்டு வந்துடுங்க. ஏன்னா 2 செட்டு கேட்டிருக்கோம். பட் இருந்தாலும் சிலர்லாம் ஹால் டிக்கெட் அங்கேயே விட்டு வந்துடுவாங்க. சரிங்களா? அதால் வந்து நீங்கள் ஹால் டிக்கெட் எடுத்துகிட்டு வாங்க. ஃபியூச்சரில் வந்து அது கண்டிப்பாக யூஸ் ஆகும். அதால் நண்பர்களே பார்த்து எழுதிட்டு வாங்க. நிச்சயம் நிச்சயம் கண்டிப்பாக பாஸ் பண்ணுவீங்க. மீண்டும் ஒரு முறை வந்து பார்த்தோன்னா நமது MUNI EXPRESS TV சார்பாக pgtrb எழுதும் அனைத்து தேர்வர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இன்னொரு சந்தோஷமான செய்தி என்னென்னா, நானும் நாளைக்கு exam தான் எழுத போகிறேன். அதால் வந்து எனக்கு ஒரு வாழ்த்து கமாண்டில் வந்து சொல்லுங்கள் நண்பர்களே. ஏன்னா வந்து இவ்வளோ நாள் வந்து இதை பற்றி வீடியோ போடுறேன்னா கண்டிப்பாக அதை சம்மந்தப்பட்டவனாக தான் இருக்கணும். நானும் வந்து என்னுடைய மேஜர் வந்து பாட்னி. நான் வந்து நாளைக்கு exam எழுத போகிறேன். எனக்கும் வந்து கமெண்டில் வந்து ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுங்கள். ஏன்னா இவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்கீங்க, யாரோ ஒருத்தர் கூட எனக்கு வாழ்த்து சொன்னால் எனக்கு அது ஒரு ரொம்ப மோட்டிவாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் என்பதை இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. வெற்றியோடு திரும்புங்கள். நிச்சயம் கொஷின் பேப்பர் ஈஸியாக தான் இருக்கும், நீங்கள் படித்ததாக தான் இருக்கும். நீங்கள் பொறுமையாக ஆன்சர் பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி அடுத்து வந்து tntet பற்றி நம்ம வீடியோ போட போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.